வணக்கம், இது தமிழ்க்குரலின் மெய்ப்பட பேசு. இன்றைய சிறப்பு விருந்தினர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம். சார்
சார் வணக்கம்.
சார், நம்முடைய பிரதமர் அவர்களுக்கு என்னதான் சார் ஆச்சு? ஏன்னா முதல் ஃபேஸில் அவர் பேசியது அப்படிங்கிறதுல இருந்து அப்படியே ஒரு டிரான்சிஷன் எடுத்து ஒரு ஃபார் ரைட் எக்ஸ்ட்ரீமிஸ்டாக அவர் பேசி கொண்டிருக்கிறார். மந்திர் முசல்மான், அதாவது இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்குமான போர் என்கிற ரீதியில ஒரு பிரதமருடைய பேச்சு அப்படிங்கிறது அமைந்திருக்கிறது. திடீர்னு இந்த அன்னியன் டிரான்சேஷன், அதுக்கான பின்னணி என்ன, எப்படி பார்க்க வேண்டியிருக்கு சார்?
இல்லை, தோல்வி பயம் பிடித்த பிடரியை பிடித்து பிஜேபியை மோடியை ஆட்ட தொடங்கி இருக்கிறது. அதனுடைய விளைவுகள் தான் அவர் இப்படியெல்லாம் பேச தொடங்கி இருப்பது. மோடியோட ஸ்டாண்டர்ட்ஸ் படி பார்த்தாலே கடந்த காலங்களில் 2014, 19 அவர் பேசிய பேச்சுக்களோடு ஒப்பிடும்பொழுது இது ரொம்ப அபாயகரமான ஒரு பேச்சாகத்தான் பார்க்க வேண்டும். தன்னுடைய சாதனைகளை தானே முறியடித்துக் கொள்வதில் மோடி வல்லவர் என்பது நாம் அனைவருக்கும் தெரியும். அதனை அவர் மீண்டும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். 2014 வேலை வாய்ப்பு வளர்ச்சின்னு பேசினவர் 2019 புல்வாமா பாலக்கோட்டுன்னு பேசினார். இன்றைக்கி இந்துக்கள் தாலி அறுத்து முஸ்லீம்ஸ்க்கு காங்கிரஸ் கொடுக்க போகுதுன்னு பேச ஆரம்பிச்சிருக்காரு. எவ்வளவு தூரம் வந்து ஒரு கீழ்த்தரமாக பிரதம மந்திரி பேச முடியுன்றதுக்கு இது ஒரு உதாரணம். இது இன்னும் வரும் நாட்களில் மோசமடைந்தாலும் ஆச்சரியம் அடைவதற்கில்லை. இது நன்கு திட்டமிட்டு பேசப்படுகிற பேச்சு, வாய் தவறி வந்த பேச்சோ உணர்ச்சி கொந்தளிப்பில் வந்த பேச்சோ கிடையாது. இந்த ஆயுதத்தை முஸ்லிம்கள் தான் இந்தியாவின் இந்துக்களின் எதிரி, இந்தியாவின் வளர்ச்சிக்கு முஸ்லிம்கள் தான் தடை என்று ஒரு செயற்கையான எதிரியாக எப்பொழுதுமே எவரையாவது கட்டமைக்கக்கூடியவர்கள் இஸ்லாமியர்களை வழக்கம் போல எதிரியாக சித்தரிக்க தொடங்கி இருக்கிறார்கள். 10 ஆண்டு கால சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்க முடியாது. 10 நாளைக்கு முன்னால் வெளியிட்ட மேனிஃபெஸ்டோ சொல்லியும் ஓட்டு கேட்க முடியாது. கைவந்த கலை இருக்கவே இருக்குது இஸ்லாமிய வெறுப்பு, இஸ்லாமோஃபோபியா. அதை மோடி தெளிவாக கையில் எடுத்துட்டார். இது இன்னும் வரும் நாட்களில் இன்னும் கீழே கீழே இன்னும் கேவலமாக மோடி தன்னுடைய சாதனைகளை தானே முறியடித்துக் கொள்வார். இதை விட கீழ்த்தரமான கேவலமான பேச்சுக்களையும் அவர் பேசுவார். நாடு அதற்கு தயாராக வேண்டும்.
ஏன்னா அந்த தாலி விஷயத்தை சொல்லி அது கொஞ்சம் பேக் ஃபயர் ஆன மாதிரி இருந்தது. பிரியங்கா காந்தி இதுக்கு ரொம்ப கடுமையான எதிர்வினை ஆற்றினாங்க. மற்றவர்களும் கூட அது குறித்து பேசினார்கள். 55 ஆண்டுகளில் உங்களுடைய யாருடைய தங்கத்தை நாங்கள் எடுத்துக்கிட்டோங்கிற மாதிரி கேள்வி வந்த பிறகு அவர் அதை எப்படி மாத்துறாருன்னா, 2 வீடு இருந்தால் ஒன்றை பிடுங்கிடுவாங்க, 2 வாகனம் இருந்தால் ஒரு வாகனத்தை பிடுங்கிடுவாங்கன்னு நேற்றைக்கு மறுபடியும் அந்த கடைசி நாள் பிரச்சாரம், இரண்டாம் கட்டத்துக்கான நிறைவு நாள் பிரச்சாரத்தில் அவர் மறுபடியும் அப்படி ஒரு இதை தான் எடுக்கிறாரு. இதற்கு தோதாக சாம் பிட்ரோடா பேசி அந்த பைட் அமைஞ்சிருச்சோ இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸ் குறித்து?
ஆமாம், இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸ்ன்றது வாரிசு சொத்துக்கான வரி விதிப்பு என்பது இது இந்தியாவில் ஏற்கனவே இருந்தது. 1956லேருந்து 85 வரைக்கும் இருந்தது. ராஜீவ்காந்தி பிரதமராக இருக்கும்போது அன்றைய நிதியமைச்சர் விபி சிங் தான் அந்த இன்ஹெரண்ட் டேக்ஸையை நீக்கினார். காங்கிரஸ் தான் அதை நீக்கிச்சு. அதன் பிறகு அந்த இன்ஹெரண்ட் டேக்ஸை கொண்டு வரணும்னு அருண் ஜேட்லி நிதியமைச்சராக இருக்கும்போதெல்லாம் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. ஏன்னா அமெரிக்காவில் வந்து இப்போ 100 கோடி ரூபாய் சொத்தை வச்சுட்டு ஒருத்தர் இறந்து போயிடுறாருன்னா அவர் பிள்ளைங்களுக்கு வந்து 45 கோடி தான் போகும், 55 கோடி கவர்மெண்ட் எடுத்துக்கும். அந்த மாதிரி எடுக்கிற பணம் தான் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து கல்வி நிறுவனங்களில் வந்து யூனிவர்சிட்டிஸில் கிராண்ட்ஸாக வருது, மாணவர்கள் படிக்கிறாங்க, பல்கலைக்கழகங்களில் ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன, மருத்துவமனைகள் கட்டப்படுகின்றன. ஆகவே அது ஒரு நல்ல ஐடியான்னு அருண் ஜேட்லி 2017 திரும்ப திரும்ப அதை பேசினார். பிறகு அது கைவிடப்பட்டது. இன்றைக்கி சாம் பிட்ரோடா 10 நாளைக்கு முன்னால் ஒரு தொலைக்காட்சி பேட்டியில் சொல்லும்போது அவர் அதை இந்தியாவில் அமுல்படுத்தணும்னு கூட அவர் சொல்லலை. அவர் என்ன சொன்னார்னா, இந்த மாதிரியான விஷயங்களை தான் நம்முடைய தேர்தல் நேரத்தில் நம்ம விவாதிக்கணும். மதம், ஜாதி, மொழி, யார் தாலி யார் அறுக்கிறா, இதெல்லாம் பேசுவது என்பது அபத்தமானது. இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸ் மாதிரி வாரிசு ரீதியாக வரக்கூடிய சொத்துக்களுக்கு நம்ம வந்து வரி விதிக்கணுமா வேணாமான்ற இந்த விஷயங்களை தான் நம்முடைய தேர்தல் பரப்புரையின் கருப்பொருளாக இருக்க வேண்டும், விவாத பொருளாக இருக்க வேண்டும். இவ்வளோ தான் சொன்னார். அதை வழக்கம் போல் ட்விஸ்ட் பண்ணி மோடி குறைந்தபட்ச மனசாட்சி கூட இல்லாமல் அயோக்கியத்தனமாக, உங்கள் சொத்து இருந்ததுன்னா நீங்கள் செத்த பிறகும் உங்களுக்கு உங்கள் மேலே டேக்ஸ் போடுவாங்க, உயிரோடு இருக்கும்போது மட்டும் இல்லை செத்த பிறகும் டேக்ஸ் போடுவாங்க. உங்கள் சொத்து வந்து உங்களுக்கு இருந்ததுன்னா ரெண்டு சொன்ன மாதிரி 2 வீடு இருந்ததுன்னா ஒரு வீடை பிடிங்கிடுவாங்க, 2 கார் இருந்ததுன்னா ஒரு காரை பிடிங்கிடுவாங்க, 2 ஸ்கூட்டர் இருந்ததுன்னா ஒரு ஸ்கூட்டரை பிடிங்கிடுவாங்கன்னு நாலாந்தர பேச்சாளரை விட கேவலமான ஒரு பேச்சை மோடி பேசி கொண்டிருக்கிறார். அப்படியெல்லாம் எங்கேயுமே சொல்லலை. டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த்துன்னு சொன்னது ஏற்றத்தாழ்வுகளை அகற்றுவோம் என்பது தான். அதாவது மோசடிகளுக்கும் அயோக்கியத்தனங்களுக்கும் பொய்யுரைகளுக்கும் பெயர் போனவர்கள் RSSகாரர்கள். இது RSS திட்டம் போட்டு மோடிக்கு எடுத்து கொடுத்த சப்ஜெக்ட். இதை பேசினா தான் உனக்கு ஓட்டு வரும்னு அவங்க சொல்கிறாங்க. அதனால் மோடி இதை பேசுகிறார். 10 ஆண்டு சாதனையை பேசி ஓட்டு கேட்க முடியல. மேனிஃபெஸ்டோவில் அவங்க மேனிஃபெஸ்டோவில் இருக்கிறத சொல்லி ஓட்டு கேட்க முடியல. ஸோ காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோவில் சொல்லாததெல்லாம் சொன்னதாக சொல்லி மக்களை விஷமத்தரமாக அவர் திசை திருப்பிக் கொண்டிருக்கிறார்.
மேனிஃபெஸ்டோவில் 53 முறைக்கும் மேற்பட்ட அவர் போட்டோ தானே இருக்கு, அதுதானே.
நான் சொல்கிறது காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோவில் இருக்கிறத பற்றி பேசுகிறாரு, தான் மேனிஃபெஸ்டோவில் இருக்கிறத பற்றி எதுவுமே பேசல. ஏன்னா தன்னோட பிஜேபி மேனிஃபெஸ்டோவில் என்ன இருக்குன்னு மோடிக்கே தெரியாது. ஏன்னா மேனிஃபெஸ்டோவில் மேலே அவருக்கு என்றைக்குமே நம்பிக்கை இருந்தது கிடையாது. 2014 முதல் முறையாக ஒரு வெற்றி பெற்ற தேர்தலில் காலையில் 7 மணிக்கு ஃபஸ்ட்டு ஃபேஸ், அப்போ 4 ஃபேஸ் எலெக்ஷன், ஃபஸ்ட்டு ஃபேஸ் election ஆரம்பித்து 3 மணி நேரம் பொறுத்து 10 மணிக்கு தான் மேனிஃபெஸ்டோவே வெளியிடுறானுங்க பிஜேபியில். ஆகவே இது இப்போ திட்டமிட்டு மோடியின் பேச்சு அவருடைய அளவுகோல்களின்படியே ரொம்ப ரொம்ப ஆபாசமானது. தன்னுடைய சாதனைகளை வெறுப்பு பேச்சுக்களை பேசுவதில் மோடி உலகிலேயே நம்பர் 1 அரசியல் தலைவர். ஆனால் தன்னுடைய சாதனைகளை தானே முறியடித்துக் கொள்வதில் மோடிக்கு இருக்கக்கூடிய திறமை என்பது அளப்பரியது. அதுதான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது.
இதனுடைய அடுத்த கட்டத்தை நேற்றைக்கு தொட்டு இருக்கிறார்கள். மோடியே பேசுகிறார், ஓபிசி எஸ்சி எஸ்டினுடைய ரிசர்வேஷனை கர்டைல் பண்ணிட்டு இஸ்லாமியர்களுக்கு அல்லது சிறுபான்மை மத ரீதியாக 15% இடஒதுக்கீட்டை காங்கிரஸ் கொண்டு வந்துடும், இதையும் அவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு ஒரு பாயிண்ட்டுக்கு வராரு.
பச்சை பொய்யை புழுகிட்டு இருக்காரு. இராணுவத்தில் போய் ரிசர்வேஷன் கொடுப்பாங்கன்னு சொன்னாங்க, ராஜ்நாத் சிங் பேசுகிறாரு. அண்ட் அதர்வைஸ் டீசென்ட் மேன், ஒரு நாகரிகமான மனிதராக அறியப்படுகிற ராஜ்நாத் சிங் சேர்க்கை அந்த மாதிரி amit shah மோடியோட சேர்ந்தா எதோடோ சேர்ந்த எதுவோ எப்படியோ மாறுன்ற மாதிரி மிக மிக மோசமானவராக ராஜ்நாத் சிங் பேசுகிறார். அதான் ப. சிதம்பரம் கூட சொன்னார், ஒரு சாஃப்ட் ஸ்போக்கனாக இருக்கக்கூடிய ஒரு மனிதர் ராஜ்நாத் சிங், அவரே எப்படி பேசுவது ஏமாற்றம் அளிக்குது. இராணுவத்தில் காங்கிரஸ் கட்சி இடஒதுக்கீடு கொண்டு வருவோன்னு எங்கேயுமே சொல்லலை. பச்சை பொய்யை, ஜம்மு காலத்தில் வடிகட்டின பொய்யை கூச்ச நாச்சமே இல்லாமல் சொல்லின்னு தெரியுறானுங்க தேர்தல் வெற்றிக்காக.
இது எங்கே போய் முடியும் தான் தெரியல.
இப்போ அடுத்தடுத்த கட்டங்களுக்கு போகும்பொழுது இப்போ ராமர் கோவில் என்பதை கிளைம் பண்ணக்கூடியவர் தான் இல்லையா? முடிந்ததன் காரணமாக அதை ஒரு இலக்கா காட்ட முடியாத இடத்துக்கே பாஜக வந்துருச்சா? எதிர்பார்த்த இம்பேக்ட் அது களத்தில் ஏற்படுத்தலையா?
உண்மைதான். அதனால தான் தாலியெல்லாம் கையில் எடுக்கிறாரு. கோயிலை காமிச்சு ஓட்டு கேட்க முடியல, முடிஞ்சு போச்சு. மசூதியை இடித்து 92ல் 2024 வரைக்கும் 32 வருஷமாக அதை வச்சு வண்டியை ஓட்டியாச்சு. இப்போ கோயிலை கட்டி முடிச்சாச்சு. இனிமேல் எதை சொல்லி நீ ஓட்டு கேட்ப? 370 சொல்லி ஓட்டு கேட்க முடியாது. சுப்ரீம் கோர்ட்டு சரின்னு சொல்லிடுச்சு. கோயில் வந்து உங்கள் கையிலேயே இருந்த நம்பர் 1 ஆயுதம். இன்றைக்கி அதை சொல்லி ஓட்டு கேட்க முடியல. இல்லை சரி, உன் 10 வருஷம் சாதனை சொல்லி ஓட்டு கேட்க முடியல, மேனிஃபெஸ்டோ சொல்லி ஓட்டு கேட்க முடியல, எதை சொல்லி தான் நீ ஓட்டு கேட்ப? அதனால தான் இதை தூக்கினானுங்க கையில். இப்போ இது நன்கு திட்டமிட்டு எடுக்கப்பட்ட இது வந்து தங்களுக்கு வாக்குகளை கொடுக்கும்னு பிஜேபி நம்புது. அந்த நம்பிக்கை பொய் என்று நான் சொல்ல மாட்டேன். அவர்களுக்கு அது வாக்குகளை கொடுக்கலாம், எஸ். ஏன்னா மக்களே போல்வர் கயவர். திரும்ப திரும்ப பிஜேபிக்கு மக்கள் வாக்களிக்கிறாங்கன்னா மதவெறிக்கு ஆட்பட்டவர்கள் தான் வாக்களிக்கிறார்கள். Modi is the symptom, not the disease. இதை புரிஞ்சுக்கணும். இது புரிஞ்சுக்கணும் மோடியோட ஸ்பீச்சோட முழு அர்த்தம் நமக்கு புரியும். இது RSS சொல்லி கொடுத்து RSS கொடுத்த திட்டம் இது. நீ இந்து முஸ்லீம்னு சமூகத்தை இருகூறாக பிளந்தீர்கள் என்றால் மட்டும்தான் நீ ஜெயிக்க முடியும். நீ 10 வருஷம் செஞ்சு கீழ்ச்சதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதை சொல்லிலாம் ஓட்டு கேட்க முடியாது. கையில் கை வந்த கலை முஸ்லீம்களுக்கு எதிரான அரசியலை கையில் எடுப்பது. RSSோட ஒரே செயல் திட்டம் என்னங்க? Show Muslims their place, show Muslims their place in society. அவ்வளோதான். 6 வேர்டு தான். இந்த 6 வேர்டு தான் RSSோட ஒரே கொள்கை. Show Muslims their place in society, show Muslims their place in society. இந்த 6 வேர்ட்ஸ், 6 வேர்ட்ஸ் தான் பிஜேபி RSSோட ஒரு தாரக மந்திரம். அதை தானே இன்றைக்கி மோடி கையில் எடுத்திருக்காரு. கொஞ்சமாவது மனசாட்சி வேணாம். 140 கோடி மக்கள், அதில் கிட்டத்தட்ட 15-20% இருப்பாங்க அவங்க. 20 கோடிக்கு மேலே மக்கள் தொகை. 20 vs 80 நீ கொண்டு போகிற, யாருக்கு யாரால் ஆபத்து? மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட்டுன்றது மெஜாரிட்டியை தானடா அப்பீஸ் பண்ண முடியும். மைனாரிட்டி எப்படி அப்பீஸ் பண்ண முடியும்? அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ், அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ்ன்றானுங்களே, லாஜிக்கே இல்லாமல் தானே பேசுகிறானுங்க அயோக்கியர்கள். ஏன்டா அப்பீஸ்மெண்ட்னா அது மைனாரிட்டியை எப்படி அப்பீஸ் பண்ணுறதால ஒரு கட்சிக்கு லாபம் வரும், மெஜாரிட்டி அப்பீஸ் பண்ணாதானடா லாபம் வரும். நீ பண்ணுறதாண்டா அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸு. லாஜிக்கே இல்லாமல் தானே பேசுகிறானுங்க. ஆழமான இஸ்லாமிய வெறுப்பு தான் RSSஐ 100 ஆண்டுகளாக ஜீவித்திருக்க வைத்திருக்கிறது. அதுதான் பிஜேபியோட இன்றைய அடிப்படையாக, எல்லா காலத்துலேயும் அதுதான் அடிப்படை. அதை மறைச்சிக்கிறதுக்கு அவங்க வேஷம் போடுவாங்க. இப்போ வேஷம் கலைஞ்சு தொங்குது. Show Muslims their place in society, இதுதான் பிஜேபியோட RSSோட ஒரே தாரக மந்திரம், ஒரே கொள்கை. அதை தான் இன்றைக்கி செய்கிறான். இல்லாட்டி ஒரு தேசத்தோட பிரதம மந்திரி, 140 கோடி மக்களின் தலைவர், ஓட்டு போட்டவன் போடாதவன், படித்தவன் படிக்காதவன், இந்து முஸ்லீம் சீக்கியன் கிறிஸ்தவன் பார்சி, எந்த மதத்தையும் இல்லாத ஏற்றுக்கொள்ளாத நாத்திகர்கள், ஆண்கள் பெண்கள் திருநங்கைகள், ஓர் அறிவு உள்ள அமீபா பூச்சிலிருந்து 6 அறிவு உள்ள மனிதன் வரையில் கல் மலை காடு மேடு சமவெளிகள் பள்ளத்தாக்குகள் ஓடும் ஆறுகள் நதிநீர் நிலைகள் எல்லாத்துக்கும் நீதான தலைவர். எவ்வளோ பெரிய பொறுப்பு அது. ராஜ தர்மான்னு சொல்லுவாங்கல்ல. இவ்வளோ கீழ்த்தரமாக ஒரு பிரதம மந்திரி செயல்படுவார். தான் சொந்த மக்களையே இருகூறாக பிளந்து ஒருத்தருக்கு எதிராக ஒருத்தரை நிறுத்தி ரத்த ஆறு பெருக்கெடுத்து ஓடணும், மண்டை ஓடு மிதக்கணும், அதில் தாங்க மறுபடியும் பிரதம மந்திரி ஆகணும். இது ஒன்று தானடா உங்களுக்கு ஆசை, வேறு என்ன ஆசை? எப்படி பேசினாலும் இதுதானே உண்மை. இல்லாட்டி ஒரு பிரதம மந்திரி இப்படி பேச முடியுமா? நீ எல்லாருக்கும் பிரதம மந்திரி இல்லை, போட்டவன் போடாதவன் எல்லாருக்கும் நீங்கள் தானே பிரதம மந்திரி. அப்போ எப்படி சொந்த மக்களையே இருகூறாக உங்களால் பிளக்க முடியுது? தொடர்ந்து பேசுகிறாரு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ராஜஸ்தானில் பேசினார், யூபியில் பேசினார், மறுபடியும் அதுக்கு அடுத்த நாள் ராஜஸ்தானில் இன்னொரு இடத்துல பேசுகிறாரு. திருந்துறதா தெரியல. எவ்வளவு எதிர்குரல்கள் வந்தாலும், கண்டனங்கள் நாட்டுக்கு உள்ளேயும் வெளியிலையும் வந்தாலும் ஒரு அங்குலம் கூட மோடி திருந்தியதாக தெரியவில்லை. 2002 குஜராத் இனப்படுகொலைகளின் பொழுது அவரை உன்னிப்பாக பார்த்தவர்களுக்கு அவருடைய உடல் மொழியையும் அவருடைய வார்த்தைகளையும் செயல்பாடுகளையும் அவர் அரிதாக கொடுத்த கரண் தாப்பருக்கு BBC கொடுத்த பேட்டியையும் நன்றாக பார்த்தவர்கள், விஞ்ஞான ரீதியாக மோடியின் உளவியலை பகுப்பாய்வு செய்பவர்களுக்கு ஒரு விஷயம் நன்றாக புரியும். நேற்றைக்கு முன்தினம் பன்சூரால அவர் பேசின பேச்சு வரைக்கும் ஒரு அங்குலத்தில் கோடியில் ஒரு துகள் கூட பங்கு கூட அவர் மோடி மாறவில்லை, திருந்தவில்லை. இஸ்லாமியர்களுக்கு எதிரான அந்த ஆழமான வெறுப்பு அப்படியே தான் மோடியிடம் இருக்கிறது.
ராஜஸ்தானில் பேசியது தான் அவருடைய உண்மையான மன் கி பாத்.
எஸ், ராஜஸ்தானில் பேசினது தான் மோடியோட உண்மையான மன் கி பாத், மனதின் குரல். இது வரைக்கும் மோடி பேசின 100 120 மன் கி பாத் மன் கி பாத் கிடையாது, மனதின் குரல் கிடையாது. பன்சூரால ராஜஸ்தானில் மோடி பேசினது தான் மோடியோட உண்மையான முகம், மோடியின் உண்மையான மனதின் குரல்.
இப்போ நீங்கள் இந்த மக்களை போல்வர் கையவர், ஏன்னா பவர் அவர் எடுக்கல, அவருக்கு கொடுக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை தொடர்றீங்க. ஏன்னா 2014 இவங்க இந்த மதவாதத்தை தான் பிரதானமாக முன்னிறுத்தினாங்களா? அன்னைக்கு ஊழல் மிகுந்திருந்தது, நாங்கள் வளர்ச்சியை கொடுப்போம், எங்ககிட்ட குஜராத் மாடல் இருக்கு அப்படிங்கிறத காட்டினாங்க. இந்த 10 ஆண்டுகள்ல அதை பார்த்து ப்ராபப்ளி அது இல்லைங்கிறது ஒரு எல்லை வரைக்கும் நியூட்ரலைஸ் ஆகிருக்கலாம். 19ல புல்வாமாவை பெரிய லெவலுக்கு கொண்டு வந்தாங்க. அந்த உயிரிழந்தவர்களுடைய படத்தை பயன்படுத்தினார்கள். இன்னைக்கு வரைக்கும் அது எம்சிசியோ மற்ற விஷயங்களோ அட்ராக்ட் ஆகலைங்கிறத பார்க்குறோம். இப்போ இதெல்லாம் இந்த 10 ஆண்டுகளால் இவங்களால செய்ய முடியல. இப்போ புல்வாமால யார் காரணகர்த்தா, நீங்கள் யாரை பிடிச்சிங்க, யாரை சட்டத்தின் முன் கொண்டு வந்தீங்கிறதெல்லாம் திரும்ப அவங்களுக்கு அதெல்லாம் மைனஸ் ஆவதற்கான ஒரு சான்ஸும் இருக்குல்ல.
அது மக்கள் தான் முடிவு செய்யணும். 2014 அவங்க வளர்ச்சி வளர்ச்சி வளர்ச்சின்னாங்க. ஏன்னா ஊழல் மன்மோகன் சிங் கவர்மெண்ட்டில் தலைவிரிச்சு ஆடிச்சு. அதனால் வந்து அவங்க வந்து ஊழலை ஒழிப்போம் வளர்ச்சின்னும் போது மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க. 2019 அச்சம் வந்தது, மோடியோட உண்மையான முகம் தெரிய ஆரம்பிச்சது. கண்டிப்பாக கருத்துரிமைக்கு மிகப்பெரிய அளவில் வந்து கருவறுப்புகள் காத்திருக்கின்றன, ஆபத்துக்கள் காத்திருக்கின்றன, ஜனநாயகம் ஆபத்தான பாதையில் போகிறது என்ற பயம் பலருக்கும் வந்தது. ஆனால் பரவாயில்ல, இன்னொரு வாய்ப்பு மோடி கொடுக்கலாம் தான் செகண்ட் சாய்ஸ். அப்போ பாலக்கோட்லாம் வந்தோன்னே மோடி மீதான விமர்சனம் பின்னுக்கு தள்ளப்பட்டு இன்னொரு வாய்ப்பு கொடுக்கலான்னு கொடுக்கப்பட்டது. இன்றைக்கி மொத்தமாக எக்ஸ்போஸ் ஆகி நிற்கிறாங்க. The emperor is without clothes, மாமன்னன் ஆடைகள் என்று நின்று கொண்டிருக்கிறான். இதுதான் உண்மையான முகம், இதை புரிஞ்சுக்கோங்க. கடந்த 2014 19 இருந்தது உண்மையான முகம் கிடையாது. இப்போ இந்த 10 வருஷத்தில் செஞ்சு கீழ்ச்சிங்கல்ல, start up India, make in India, skill India, இது மூலமாக உருவான வேலை வாய்ப்பு என்ன? 2014 நீங்கள் சொன்ன முக்கியமான மிக முக்கியமான வாக்குறுதி, கொடுத்த வாக்குறுதி, ஆண்டுக்கு 2 கோடி வேலை வாய்ப்புகளை உருவாக்கும்.
இந்த 10 ஆண்டுகளை எவ்வளவு வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டன என்பது குறித்த ஒரு ஒயிட் பேப்பரை, ஒரு தெளிவான அறிக்கையை மோடி கொடுக்க தயாரா? ஏதாவது ஒரு பொதுக்கூட்டத்தில் அதை பற்றி பேச தயாரா? ஒரே ஒரு சிம்பிள் கொஸ்டின், 10 ஆண்டுகளில் உருவான வேலைவாய்ப்புகள் எத்தனை ஆயிரம், எத்தனை லட்சம்? இந்த ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. கிடையாது. எந்த மக்களை வாட்டி வதைக்கக்கூடிய ஜீவாதார பிரச்சனைகள், வேலையில்லா திண்டாட்டம், விலைவாசி உயர்வு, GST, சீன ஆக்கிரமிப்பு, விவசாயிகளோட மிக பெரும் துயர். நேற்றுக்கு P Sainath, expert, agriculture expert, India Today Rajdeep சர்தேசாக்கு இரவு 9 மணி கொடுத்த பேட்டியில் பிரமாதமாக சொல்லியிருக்கார். இந்திய வேளாண் துறை மிகப்பெரிய சிக்கலில் இருக்கிறது. அடுத்து எந்த கவர்மெண்ட் வந்தாலும் அவர்களுக்கு மிகப்பெரிய தலைவலியாக உருவாகப் போகிறது. புதியதாக ஒரு வேளாண் கொள்கை இந்திய அரசு வகுத்தாக வேண்டும். இல்லை என்றால் மிகப்பெரிய அளவில் இந்த வேளாண் சிக்கல் உருவெடுக்கும். விவசாயிகள் தற்கொலை செய்து கொள்வது மட்டுமல்ல, உணவு உற்பத்தியிலும் இந்தியா மிகப்பெரிய பின்னடைவை சந்திக்க வேண்டியிருக்கும். ஆகவே அக்ரேரியன் கிரைசிஸ் என்ற ஆங்கிலத்தில் நாம் சொல்லக்கூடிய இந்தியாவின் வேளாண் சிக்கல் மிகப்பெரிய பிரச்சனையாக உருவெடுத்திருக்கிறது. எங்கேயாவது ஒரு இடத்துல இதை மோடி பேசினாரா? கடந்த 10 ஆண்டுகளில் உருவான வேலை வாய்ப்பு, வாய்க்கு வாய்க்கு ஸ்கில் இந்தியா, ஸ்மார்ட் இந்தியா, அது என்னது அது skill India, make in India, இந்த மாதிரி அவர் பேசினார்ல, இது மூலமாக ஸ்டார்ட் அப் இந்தியா, இது மூலமாக உருவான பொதுவாக உருவான வேலை வாய்ப்புகள் என்ன? நீங்கள் தானே சொன்னீங்க 2 கோடி வேலை வாய்ப்புகள் ஆண்டுக்கு உருவாக்கணும். இந்த 10 ஆண்டுகளில் உருவாக்கப்பட்ட வேலை வாய்ப்புகள் எவ்வளவு? கவர்மெண்ட் எம்ப்ளாய்மெண்ட்டு நீங்கள் சொல்லலை, அதை நாங்கள் ஒத்துக்கிறோம். 10 ஆண்டுகள் உருவாக்கப்பட்ட 2 கோடி வேலை வாய்ப்புகள் உருவாக்கும்னு சொன்னீங்க. 10 ஆண்டுகளில் உருவாக்கப்பட்ட, ஏன்னா இது ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் கொடுக்க வேண்டிய நேரம். நீங்கள் 10 ஆண்டுகள் என்ன செய்தீர்கள் என்பதை மக்கள் மன்றத்தில் வைத்து நீங்கள் வாக்கு கேட்க வேண்டிய நேரம். அந்த ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டில் இந்த 10 ஆண்டுகளில் உருவான வேலை வாய்ப்புகள் எவ்வளவு? விவசாயிகள் வருமானத்தை ரெட்டிப்பாக்கணும், அது நடந்ததா? பெட்ரோலிய பொருட்கள் மற்ற விலைகளை எல்லாம் 50% குறைப்பினீங்க, செஞ்சீங்களா? கருப்பு பணத்தை மீட்பதற்கு ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸ் போடுவோம், நீங்கள் போட்டிங்களா? ஆகவே இவைதான் நம்முடைய தேர்தலின் பரப்புரையாக, பேசுபடு பொருளாக இருக்க வேண்டும். அதை பேசாமல் காங்கிரஸையே விமர்சனம் செய்துக்கிட்டும் 2006 மன்மோகன் சிங் பேசின பேச்சை எடுத்து வைக்கிறது, 2 நாள் முன்னால் பிட்ரோடா பேசின பேச்சை வைக்கிறது, நீ என்னத்த பண்ண அதை சொல்ல. காங்கிரஸ்கார முதுகையே சுரண்டிக்கிட்டு இருக்கீங்களே, நீங்கள் என்ன செய்தீர்கள்? காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோவிலேயே எடுத்து பிடிச்சி அதையே வச்சு புறம் பேசிக்கிட்டு அதையே வந்து மக்கள் மன்றத்தில் விஷமத்தனமாக திசை திருப்பி சொல்லாததெல்லாம் சொன்னதாக பேசி, ஹிந்துத்துவா தான் இந்த தேர்தலோட அஜெண்டா, இஸ்லாமிய வெறுப்பு தான் தேர்தலோட அஜெண்டான்னு எல்லாருக்கும் நீங்கள் ஒரு அஜெண்டாவை செட் பண்ணுறீங்க. ஃபைன். நீங்கள் என்னத்தை சாதிச்சு கிழிச்சிங்க இந்த 10 ஆண்டுகளில்? இதற்கு பதில் இல்லாமல் எத்தனை நாளைக்கு நீங்கள் ஊரை ஏமாற்ற போகிறீங்க?
மோடியினுடைய அந்த ட்ராக் ரெக்கார்டை பார்த்தவர்களுக்கு தெரியும், அவர் எதையும் அவ்வளோ சீக்கிரம் பின் வாங்கிக்க மாட்டார். வாங்கினாலும் கூட அதை அவராக அனௌன்ஸ் பண்ண மாட்டார்.
எஸ்,
உதாரணத்துக்கு 3 வேளாண் சட்டங்கள் கூட நம்ம ஒரு உதாரணமாக எடுத்துக்கலாம். பட் இப்போ சமீபத்தில் இந்த பேஜ், சர்ச்சைக்குரிய இந்த பேஜ் அவருடைய அஃபிஷியல் பேஜஸ்ல ஏற்றப்பட்டு பிறகு நீக்கப்பட்டிருக்கிறது. இது நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்கு? சர்வதேச அழுத்தங்களுக்கு பயந்தா அல்லது
கண்டிப்பாக அது ஒரு சர்வதேச அழுத்தம் இருக்க தான் செய்யும். நீ பெய்யும் உன்னோட பேஜில் எடுத்துட்டேன்னா அதை வந்து எல்லாரும் பேசாமல் இருந்துருவாங்களா? இப்போ இந்திய ஊடகங்கள் இந்துக்கள் தாலி அறுத்து முஸ்லீம்ஸ்க்கு கொடுக்க போகிறாங்க காங்கிரஸ் கட்சின்னு மோடி பேசினதை முதல் கொஞ்ச நாள் கொஞ்சம் மணி நேரம் போட்டு அதுக்கப்புறம் இருட்டடி பண்ணிட்டான். ஞாயிற்றுக்கிழமை பேசினார் மோடி, ஞாயிற்றுக்கிழமை சில மணி நேரம் போட்டுட்டு எடுத்துட்டான். திங்கக்கிழமை கொஞ்ச நேரம் போட்டான், அவ்வளோதான். திங்கள், புதன், வியாழன், வியாழன் இது அப்படியே அடக்கி வாசிக்கிறான் இந்தியன் மீடியா. ஆனால் ஃபாரின் மீடியா கிழிக்கிறான், போட்டு நார் நாராக கிழிக்கிறான். ஏன்னா இந்தியாவில் ஜெனசைடு நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிக அதிகமாக இருக்கின்றன தான் கடந்த 10 ஆண்டுகளாக ஜெனசைடு குறித்த, மனித இனப்படுகொலை குறித்த சப்ஜெக்டில் மிகுந்த பாண்டித்தியம் மிக்கவர்கள் சொல்லக்கூடிய எச்சரிக்கை. ஹிட்லருடைய பீரியடில் நடந்த அந்த ஹோலோகாஸ்ட், 60 லட்சம் பேர் கொல்லப்பட்ட அந்த மனித இனப்படுகொலை ஜெனசைடு, அதற்கு பிறகு அமெரிக்காவில் ஐரோப்பாவில் பல உளவியல் நிபுணர்கள் இந்த மாதிரியான சர்வாதிகார தலைமை கொண்ட தலைவர்களுடைய உடல் மொழியை வைத்து அவர் என்ன செய்ய போகிறார், அந்த நாடு எங்கே போகிறது என்பதை உன்னிப்பாக அவதானித்து வருகிறார்கள். கடந்த 3-4 ஆண்டுகளுக்கு முன்பாகவே குறிப்பாக கொரோனா காலத்தில் வந்த மேற்கத்திய அறிஞர்களுடைய பலருடைய சிலருடைய எச்சரிக்கை என்பது எந்த நேரமும் இந்தியா ஜெனசைடை நோக்கி நகரலாம் என்பது. அதுவே மோடியின் ஸ்பீச் அதற்கான வாய்ப்புகளை மேலும் பிரகாசப்படுத்துகிறது. இதுதான் வாய்ப்பு, இதுதான் நீங்கள் இதில் கவனிக்க வேண்டிய விஷயம். ஸோ ஜெனசைடு பற்றின பயம் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் தொடர்ந்து வெறுப்பு பேச்சுக்களை பேசுவது ஆளும் கட்சி மிகுந்த அழுத்தத்தை மனித உரிமைகளுக்கு ஏற்படுத்துகிறது, மனித உயிர்களுக்கு, சிறுபான்மையின மக்களின் பாதுகாப்புக்கு ஏற்படுத்துகிறது. அதுலேயும் கற்பனையே பண்ண முடியாத அளவுக்கு 140 கோடி மக்களின் தலைவர், ஒரு பிரதம மந்திரி, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதம மந்திரி, அவர் போய், ஏன்னா பாப்புலர்லி எலெக்டட் லீடர், 300 சீட் இந்திரா காந்திக்கு பிறகு ஜெயிச்ச ஒரே லீடர் மோடி தான். அப்படிப்பட்ட ஒரு தலைவர் வந்து அப்பட்டமாக சிறுபான்மையின முஸ்லிம்ஸ்க்கு எதிராக வெறுப்பு பேச்சை பேசுகிறார் என்றால் அது அடுத்து வந்து ஜெனசைடை நோக்கி நகருவதற்கான பாதைகளை மேலும் திறந்து விடுகிறது. ஜெனசைடு நடக்கும்னு சொல்லலை, அதற்கான பாதைகளை மேலும் திறந்து விடுகிறது. ஸோ மோடியின் உடல் மொழியை வைத்து, அவருடைய பாடி லாங்குவேஜை வைத்து அவர் எத்தகைய தன்மை கொண்ட தலைவர் என்பது எல்லோருக்கும் தெரியும். இன்றைக்கி இந்த பேச்சுக்களை அவர் பேசுகிறது மூலமாக மிகப்பெரிய அளவில் இந்தியாவுக்கு ஆபத்தை, இந்தியாவின் உள்நாட்டு பாதுகாப்புக்கும் சோஷியல் ஃபேப்ரிக்குக்கும் சமூக நல்லிணக்கத்துக்கும் மிகப்பெரிய ஆபத்தை நரேந்திர மோடி ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார் என்பதுதான் வேதனையான உண்மை.
இதில் விட இன்னொரு அடுத்த கட்டத்துக்கு போறாரு. ஏன்னா எதிர்கட்சிகள் வைக்கக்கூடியது இவங்க வந்தால் கான்ஸ்டியூஷனை மாற்றிடுவாங்க, அதுக்கான முயற்சிகள் எடுப்பாங்க என்பதற்கு யோகி ஆதித்யநாத் ஒரு கவுண்டர் வைக்கிறார். காங்கிரஸ் வெற்றி பெற்று வந்தால் இந்த நாட்டினுடைய சட்டமாக ஷரியத் சட்டம் கொண்டு வரப்படும் யோகி ஆதித்யநாத் பேசுகிறார்.
அவர் மீது உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்கணுங்க. மோடி மீது நடவடிக்கை எடுத்த மாதிரியே அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இவர்கள் கேள்வி எழுப்ப வேண்டும். யோகி ஆதித்யநாத் எத்தகைய தன்மை கொண்ட மனிதர் என்பது நமக்கு நன்றாக தெரியும். வெளிப்படையாக மதத்தை அரசியலோடு கலக்கின்ற நபர். ஷரியத் சட்டத்தை கொண்டு வந்துருவாங்கன்றது எவ்வளவு வன்மமான பேச்சு.
என்ன ப்ராப்ளம்னா, இத்தகைய பேச்சுக்களுக்கு வட இந்தியாவில் மக்கள் மத்தியில் ஆதரவு இருக்கிறது. இப்படிலாம் பேசுகிறதால தான் யோகி ஆதித்யநாத்துக்கு மறுபடியும் ரெண்டாவது தடவை வாய்ப்பு கொடுத்தாங்க. இப்போ மோடியோட இந்த ஸ்பீச்சும் வந்து இந்து மத வெறியர்கள் மத்தியில், பெரும்பான்மை இந்துத்துவவாதிகள் மத்தியில் பிஜேபிக்கு ஆதரவை தேடி தருமா என்றால் அதற்கான பதில் கடினம். ரொம்ப வற்புறுத்தி கேட்டிங்கன்னா பதில் எஸ். இது மோடிக்கு, பிஜேபிக்கு, RSSக்கு, யோகிக்கு, குறிப்பாக பிஜேபி வாக்கு வங்கிக்கு இது பெருத்த லாபத்தை கொடுக்கும். பிஜேபியின் வெற்றியை இத்தகைய பேச்சுக்கள் உறுதி செய்தால் அதில் ஆச்சரியமில்லை. ஏனெனில் வட இந்தியாவில் மக்களே வந்து மதவெறிக்கு பெரிய அளவில் நாம் கற்பனை, தமிழ்நாட்டில் உள்ளவர்கள் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத அளவுக்கு மதவெறிக்கு வட இந்தியாவில் உள்ள பாஜக ஆதரவாளர்கள் மக்களே பலியாகி இருக்கிறார்கள், அதுவாகி இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை.
உங்களுடைய நீண்ட பத்திரிகையாளர் அனுபவத்திலிருந்து பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார். நன்றி.